வணக்கம், big topic with Karthick Mayakumar. Jayam Ravi Aarthi இவங்க இஷ்யூவை பற்றி அகைன் பேசக்கூடாதுன்னு தான் பார்த்தோம். ஏன்னா போதிய விழிப்புணர்வை முந்தைய வீடியோல கொடுத்துட்டோம் இதை பற்றி மக்கள் சார்ந்து. ஆனால் திரும்ப இப்போ பேசுகிற சூழல் ஏற்பட்டிருக்குங்க. ஏன்னா இவங்க ஒரு செப்பரேஷன் சார்ந்து மட்டும் இல்லை, ஊர்மிளா இருக்காங்களே, இந்தியன் படத்தில் பார்த்துருப்பீங்க பாருங்க, அந்த நடிகை அவங்க விவாகரத்து கோரி இருக்கிறதா அடுத்த ஒரு டிவோர்ஸ் கேஸ் வர பிரேக் ஆயிருக்கு. இது எல்லாம் சார்ந்து தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். முதல்ல jayam ravi aarthi இவங்க சார்ந்த எஸ்கலேஷன்ஸ் இருக்குல்ல, அதை பற்றி பேசிடலாம். சமீபத்தில், அதாவது கரெக்டாக என் பர்த்டே டைமு நைன்த்து, அந்த டைமில் jayam ravi அவர்கள் எக்ஸ் தளத்தில் இந்த பதிவை போட்டிருந்தாருங்க. அதில் தெளிவாக சொல்லிட்டாப்புல, இது போல் என்னோட மனைவியை நான் பிரியிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இந்த பதிவை அவர் இன்ஸ்டாகிராமில் போடலை அந்த டைமில், கவனிச்சு பார்த்தீங்களா? அதுக்கான காரணம் இன்ஸ்டாகிராமை இவர் மேனேஜ் பண்ணலை, அட்மினாக அதுக்கு முழுக்க முழுக்க இருந்தது ஆர்த்தி அவர்கள் தான். பாஸ்வேர்டு முதற்கொண்டு அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும், யார் மெசேஜ் பண்ணுறா இல்லைன்ற விஷயம் எல்லாமே அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த அளவுக்கு இவங்க தான் முழுக்க முழுக்க ஃபுல்லாக நிர்வகிச்சுட்டு இருந்தாங்க. இவங்ககிட்ட பாஸ்வேர்டு இருக்குது, இவங்ககிட்ட சரியாக அவர் பேசுறன்ற பட்சத்தில் அந்த இன்ஸ்டாகிராமில் போட முடியாதுல, ஜெயம் ரவியோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துலேயே. அதனால தான் அந்த டைமில் இந்த ஸ்டேட்மெண்ட்டை இன்ஸ்டாகிராமில் போடாமல் விட்டுருந்தார் jayam ravi. சரி ஓகே, இது மைண்டில் ஒரு பக்கம் ஓரமாக வச்சுங்க. என்கிட்ட கேட்காமலேயே இவர் இந்த முடிவு எடுத்துட்டாரு, என்கிட்ட உட்கார்ந்து பேசியிருக்கணும், அவர் பேசக்கூட இல்லைன்னு ஆர்த்தி ஒரு பதில் பதிவை போட்டிருந்தாங்க. அங்கே தான் இஷ்யூ பெருசாக ஆரம்பிச்சது. ஆஹா, மியூச்சுவலாக இல்லை போல இருக்கே, ஏதோ குடும்ப பிரச்சனை நமக்கு எதுக்கு அப்படின்னு எல்லா மக்களும் ஒதுங்க ஆரம்பிச்சாங்க. ஒரு ஆண் மகன் குடும்பத்தை விட்டு போக மாட்டான், அது எப்படி சரியா இருக்குன்ற மாதிரி குஷ்பு அவர்கள் வேற ஒரு பதிவை போடவே இந்த நெருப்புல இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றப்பட்டுருச்சு. ஆக்சுவலாக இவங்களோட திருமணத்துக்கு காரணகர்த்தாவே குஷ்பு தான் அப்படின்னு சினிமா வட்டாரத்தில் ஒரு பெரிய பேச்சு இருக்க தான் செய்யுது. இவர் ஜஸ்ட் அந்த போஸ்டோடு மட்டும் நிறுத்திக்காம ரவி என்ன பண்ணிட்டாப்புல, கோர்ட்ல விவாகரத்து வழக்க தொடர்ந்துட்டாருங்க. ஓகேவா, எனக்கு விவாகரத்து கிடைச்சே ஆகணும்னு சொல்லிட்டு. இதுக்கு பதிலளிச்ச ஆர்த்தி என்ன சொல்லியிருந்தாங்க, இது ரவியோட தன்னிச்சையான முடிவு, அவரை இண்டிபெண்ட்டாக எடுத்த ஒரு டிசிஷனு, இதில் என்னோட ஒப்புதல்ன்றது எதுவுமே இல்லைங்கன்னு அவங்க தரப்பு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு, அதை விடுங்க. இன்னொரு பக்கம் வதந்தி பிரேக் ஆக ஆரம்பிச்சது. ஏன்னா நம்ம மக்கள் எல்லாருமே அவங்க குடும்ப விஷயம் அதை சார்ந்து என்ன ஹேப்பனிங்னு தெரிஞ்சுக்கலாம், அதை விட்டு இதுதான் காரணமாக இருக்குன்னு உள்ளே போய் நோண்டக்கூடாதுன்னு பெரும்பாலான மக்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு சில பேர் என்ன பண்ணுறது, பிக் பாஸை அவ்வளோ கிரேஸோடு பார்க்குறாங்க அப்படின்னா அடுத்த வீட்டுக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்ற கிரேஸ் இருக்குல்ல, அதுதான் காரணம். அதே தான் இங்கேயும் சில பேர் என்ன பண்ணிட்டாங்க, jayam ravi இன்னொருத்தவங்களை கரம் பிடிக்க போறாரு. அவரோட நீண்ட நாள் காதலி அவங்க. ஸோ அதனால தான் அவர் டிவோர்ஸ் கோரியிருக்காரு அவரோட இப்போதைய மனைவி கிட்டன்னு ஒரு வதந்தியை கிளப்பி விட்டானுங்க. ஏன்னா எதுக்கு அதை வதந்தின்றனா, சம்மந்தப்பட்ட ரெண்டு பேருமே இதை மறுக்கிறாங்க. அப்போ வதந்தின்னு சொல்லாமல் வேற என்ன சொல்ல முடியும்? அவங்க பேர் கெனிஷாங்க, கெனிஷா பிரான்சிஸ், பிரபல பாடகி. இவங்க ஜெயம் ரவியோட நெருக்கமாக இருக்கிறதுனாலையும் இதனால தான் டிவோர்ஸ் டிசிஷன்னு இந்த குண்டை போட்டு விட்டாங்க. இது பரபரபரன்னு பரவி ரவியோட காதுகள் வரைக்கும் போயிருக்கு. ஒரு ஈவெண்ட்டுக்கு ரவி வந்திருக்காப்புல, இந்த செப்பரேஷன் சார்ந்த போஸ்ட்டை போட்டார்ல, அதுக்கு பிற்பாடு வந்து அவர்கிட்ட ப்ரெஸ் பீப்புள் கேட்டாங்க, என்ன சார் இது போல் என்னென்னமோ சொல்கிறாங்களே அப்படின்ட்டு. அப்போ ரவி தெளிவாக சொன்னாருங்க சில விஷயத்த. எங்க கெனிஷா கூட என்ன எப்படி இவங்க வச்சு சேர்த்து பேச முடியும், அது தப்புங்க. அவங்களாம் கிசு கிசு கலப்புற மாதிரி எதுவுமே கிடையாது. நிறைய பேருக்கு நல்லது பண்ணுறவங்க இந்த கெனிஷா. நாங்கள் இணைஞ்சி ஒரு பெரிய ஹீலிங் சென்டர் போடணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எனக்கு இருக்குது, அந்த ஐடியா இருக்குது, கண்டிப்பாக ஃப்யூச்சரில் அதை பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சாரு, வாழு வாழ விடுன்னு சொன்னார். யாரை எதுக்காக சொல்லியிருக்கலாம், மக்களை உங்ககிட்டே விட்டுடுறேன். இதுக்கப்புறம் கெனிஷா அவர்கள், ஏன்னா இவங்க பக்கமாக பல பேர் திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க ரவி கூட சேர்த்து வச்சு பேசவே. இவங்களோட சோஷியல் மீடியா பக்கங்கள் இருக்குல்ல, அது வரைக்கும் பல பேர் படையெடுத்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. என்னம்மா நீதானம்மா நீதானம்மா அது இதுன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கெனிஷா ஒரு இடத்துல பிரேக் அவுட் ஆகிட்டாங்க. ஒரு பிரபல சேனலுக்கு அவங்க பேட்டி கொடுக்குறப்போ ஒரு விஷயத்தை தெளிவாக சொன்னாங்க. ரவி கூட தொழில்முறை உறவு மட்டும்தான் எனக்கு ஒரு நட்பு, என்னோட நண்பர், என்னோட கிளைண்ட்டு, அவங்க பிரிவுக்கு நான் காரணம் கிடையாதுங்க. ஆர்த்திக்கு ரவி அனுப்புகிற நோட்டீஸ் இருக்குல்ல, அது வரைக்கும் எனக்கு ரவியை பற்றி முழுசாக தெரியவே தெரியாது. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான், பட் அந்தளவுக்கு ரொம்பலாம் தெரியாதுன்னு தான் கெனிஷா சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, இது உங்கள் வீட்டு பிரச்சனை இல்லை, வேறொருத்தரோட குடும்ப பிரச்சனை, அதில் இருந்து விலகி இருங்க, என்ன இதுக்குள்ளே இழுத்துறாதீங்க அப்படின்னு பொதுப்படையாகவும் சொல்கிறாங்க, தனக்கான விஷயமா சொல்லிக்கிறாங்க. எனக்கு நிறைய வேலை இருக்குது ஆல்ரெடி, அதுக்கெல்லாம் இப்போ நேரம் இல்லை, எதுக்கு இது போல் இஷ்யூ தேவையில்லாத வதந்திகளை பரப்புனீங்கன்னா இதுக்கெல்லாம் பதில் சொல்ல நேரம் இல்லைன்ற மாதிரி தான் இந்த விஷயத்த சொன்னாங்க. இந்த விவகாரத்தை பற்றி இனிமே நான் விளக்கம் கொடுக்கவே மாட்டேன், மற்றபடி பேட்டி கேட்டு நான் கேட்குறீங்கன்னா எதுவுமே கொடுக்க மாட்டேன், இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை பற்றி யாருக்கிட்டே நிரூபிக்கிற அவசியம் எனக்கு கிடையாதுன்னு சுயமரியாதை சார்னே சொல்லியிருக்காங்க. அது என்ன ப்ரோ கெனிஷானா சிங்கர்னு சொல்கிறீங்க, ஏதோ ஹீலிங்குன்றீங்க, புரியலையேன்னு சில பேருக்கு டவுட் வரலாம். உண்மையிலேயே நல்ல டேலண்டடுங்க கெனிஷா அவர்கள். ஒரு நல்ல சிங்கர், ஸ்பிரிச்சுவல் தெரபிஸ்ட் வேறு. இந்த ஹீல் பண்ணுறதெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் நிபுணத்துவம் பெற்றவங்களாம். ஏன்னா jayam ravi அவர்கள் உளவியல் சார்ந்த சில குழப்பங்கள் தனக்கு இருக்கிறதுனால தான் முத முறை இவங்களை மீட்டே பண்ணியிருக்காராம். ஸோ இந்த உளவியல் சார்ந்த ஹீலிங் இருக்குல்ல, அதை தனக்கே இவங்க செய்வாங்கன்ற நம்பிக்கை இல்லை. ஸோ அந்த நம்பிக்கை தான் இவங்களுக்கு பெரிய நட்பையும் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கு, இவ்வளோதான். ஆனால் அதை தாண்டி பேசுகிற வாய்கள் இருக்கு, என்னத்தை சொல்கிறது, சும்மா அந்த வாயில மிச்சரை போட்டு அரைக்க கொடுத்தா மாதிரி கண்ட காரணத்தையும் போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்கானுங்க. ஏன்னா இது போல விஷயம்லாம் ரொம்ப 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 சென்சிட்டிவ், ஃபேமிலி சம்மந்தப்பட்ட விஷயம். அதை பற்றி பொது வெளியில் ஒரு விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னா அது உண்மையாகவே இருந்தாலும் அவங்களுக்கு எந்த அளவு பாதிப்பை கொடுக்குன்ற விஷயத்தை மைண்டில் வச்சு சில விஷயங்களை சென்சார் பண்ணி தான் சொல்லணும். இது பொதுவான நாகரிகம். இது தெரியாமல் சில பேர் நான் ஓப்பனாக பேசுகிறேன்ற பேரில் குடும்பங்கள் சார்ந்த அழுகை ஏற்படுத்துகிறாங்கன்னா அவங்கள என்னத்தை சொல்கிறது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் முடிஞ்சிருச்சு. இப்போ என்ன நடந்திருக்கு, நம்ம அடையாறு துணை ஆணையர் அலுவலகம் இருக்குல்ல, அங்கே ரவி ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காருங்க. யார் ப்ரோ இந்த தப்பாக பேசினவங்க அவங்களுக்கு எதிராவான்னு கேட்டிங்கன்னா, அவங்க மேலே இல்லை, ஆர்த்தி அவர்கள் சார்ந்து தான். என்னன்னா ஈசிஆரில் இருக்கிற ஆர்த்தியோட வீடு, இங்கே அவரோட உடைமைகள் எல்லாமே இருக்கான், இதெல்லாம் ப்ளீஸ் எனக்கு மீட்டு கொடுங்க அப்படின்ட்டு அந்த கம்ப்ளைண்ட்டில் சொல்லியிருக்காரு. மக்களே எப்படி இருக்குல்ல, எப்படி மாறுது பார்த்தீங்களா? ஒன்றா இருந்த இடம், சந்தோஷமாக இருந்த இடம், காதலை வெளிப்படுத்தின இடம், ஆனால் இப்போ ஃபேஸ் பண்ண கூட நான் ரெடியாக இல்லை, பேசக்கூட ரெடியாக இல்லைன்ற ஒரு சுச்சுவேஷனில் ஒரு மனுஷன் தள்ளப்படுறாருன்னா அவருக்குள்ளே எவ்வளோ சோகம், எவ்வளோ அடி வாங்கியிருப்பாருன்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும் வாழ்க்கையில். விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க போலீஸார் இந்த கம்ப்ளைண்ட்டை பேஸ் பண்ணி. ஆக்சுவலாக இது போல விஷயங்கள் நடக்கும்னு நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோ போகிறப்பே கணிச்சிருந்தோம். இப்போ செப்பரேஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாப்புல jayam ravi, இதுக்கப்புறம் ரொம்ப வளர விடாமல் கூடிய சீக்கிரமே முடிஞ்ச அளவுக்கு முடிச்சு விட்டுணும் அப்படின்ட்டு. அப்படி முடிக்கலன்னா இது போல பொது வெளியில நிறைய பேர் பேசுகிற மாதிரி விஷயங்கள் நடக்கும்னு சொல்லியிருந்தோம். அதை இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த நேரத்தில் ஒரு குட்டி ஸ்டோரி சொல்கிற மக்களே, இது யாருக்கு பொருந்துன்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஒரு பெரிய தங்க கூண்டு, நல்லா பணம் படைச்ச ஒரு பெரிய தங்க கூண்டு, அதுக்குள்ள ஒரு ஃபேமஸான கிளி அடப்படுது. அது பறக்கிறதும் பறக்காமல் இருக்கிறதும் கூட அந்த கிளியோட சிறகுல கிடையாது. தங்க கூண்டு எது சொல்லுதோ அது மட்டும்தான் வேதவாக்கு. நேரம் அந்த கிளி செலவு பண்ண விரும்பினா கூட அதுக்கான சுதந்திரம் அந்த கிளி கிடையாது. கிளி மேல நிறைய சந்தேகங்கள் வேற அந்த தங்க கூண்டுக்கும் அதுல இருக்க அந்த தங்க இழைகளுக்கும். ஒருவேளை கிளி எப்பயாச்சும் அலர்ட் ஆகி ஒரு கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சதுன்னா அப்ப அந்த தங்க கூண்டு கிளிக்கிட்ட சமாளிஃபிகேஷன்ஸையும் சில பொய்களையும் உரைக்க ஆரம்பிக்கும். மரியாதையே இல்லாத சூழல் அந்த கிளிக்கு ஏற்படுது. ஏன்னா இருக்கிறது தங்க கூண்டு, ஆனா மரியாதை இல்லை. சோகம் தாங்காம அந்த கிளி ஒரு நாள் பறந்து போகுது. அதுக்கப்புறம் தங்க கூண்டு கதறி அழ ஆரம்பிக்குது வேதனையில. கூண்டுக்கு திரும்புற கிளிகள் எண்ணிக்கை ரொம்ப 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 அரிது. அந்த கிளிகள் எப்பயாச்சும் கூண்டுக்குள்ள திரும்பினாலும் அதுக்கான முடிவு இப்போ அந்த கிளியோட ரெக்கையில இருக்கும். ஓகே, இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. ரைட்டு மக்களே, அடுத்த அப்டேட்ஸையும் கொடுத்துட்றேன். ஏன்னா டிவோர்ஸ் சமீப காலமாக எந்த அளவு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குன்றதை நீங்கள் உணரணுன்றதுக்காக. Urmila Matondkar, ஆக்சுவலாக இவங்களை இந்தியன் படத்தில் சப்னா அப்படின்ற கேரக்டர்ல பார்த்துருப்பீங்க. அதுவும் கவுண்டமணி சார் ஒரு மாதிரி உச்சரிப்பாருங்க இந்த பேர் அந்த படத்துல, சப்பனா சப்பனான்ட்டு. அந்த படம் அப்போ ரிலீஸ் ஆனப்ப இவங்களுக்கு ஃபேன் பேஸ் நல்லா உச்சத்துக்கு போச்சு. மனிஷா கொய்ராலாக்கு இருந்த ஒரு கிரேஸ் இருக்குல்ல ரசிகர்கள் மத்தியில், அதுக்கிணையா இவங்களுக்கும் கிரியேட் ஆச்சு. அவ்வளோ அழகாக அவ்வளோ டேலண்டடாக நடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு இப்போ வயசு பார்த்தீங்கன்னா ஐம்பதுங்க. இங்கேருந்து கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் போகலாம். இந்த ஸ்க்ரீனில் அந்த பக்கம் தெரியுறாருல, அவர் பேர் மோசின் அக்தர் மீர். காஷ்மீரை சேர்ந்த தொழிலதிபர், ஒரு நல்ல மாடல், படத்தில் கூட நடிச்சிருக்காப்புல ஒரு சினிமா படங்களில் கூட. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் இந்த டிசைனர் இருக்கார்ல, கோலிவுட்டோட ஃபேமஸான டிசைனர் மனிஷ் மல்ஹோத்ரா, அவரோட ரிலேட்டிவ் வீட்டு கல்யாணம். அந்த கல்யாணத்துக்கு இவங்க ரெண்டு பேரும் இன்வைட் பண்ணப்பட்டிருந்தாங்க. ரெண்டு பேருமே வந்தாங்க. இந்த திருமணத்தில் தான் ரெண்டு பேரும் முத முறையாக சந்திச்சுக்கிறாங்க. இதுக்கப்புறம் மனிஷ் மல்ஹோத்ரா இருக்கார்ல, அவரு மோசின் கிட்ட இந்த பிஸ்னஸ் இருக்குல்ல அதை அடுத்த கட்டமாக எக்ஸ்பேண்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காருங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பிஸ்னஸ் பண்றவங்க தான் பொதுவாக. அந்த டைம்ல ஊர்மிளா பத்தி கேட்க ஆரம்பிச்சிருக்காரு மோசினும். இதுக்கப்புறம் இவர் இன்ட்ரோ பண்ணவே ரெண்டு பேருக்கு நெருக்கம் இன்னும் அதிகமாக இருக்கு. அது ஒரு கட்டத்தில் காதலாக மாறி லிவின்ல இருந்திருக்காங்க. யார்? ஊர்மிளாவும் மோசினும்.
இதுக்கப்புறமா கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷம் பிப்ரவரி நாலாம் தேதி ஊர்மிளாவும் மோசினும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. அதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், இவங்க திருமணம் பண்ண நாள் இருக்குல்ல, அதுதான் ஊர்மிளாவோட பிறந்த நாள். சினிமாவில் நல்லா ஆதிக்கம் செலுத்தின ஊர்மிளா அடுத்ததாக கால் வச்சது அரசியலில். அரசியலில் இந்த காங்கிரஸ் கட்சியில் அவங்க கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் போட்டி போட்டாங்க காங்கிரஸ் வேட்பாளராக. பாஜக வேட்பாளர்கிட்ட அந்த தேர்தலில் தோல்வியை தழுவினாங்க. இதுக்கப்புறம் சரி இங்கே இருந்தால் வேலைக்காவதுன்னு சிவசேனா பார்ட்டி இருக்குல்ல, அங்கே இவங்க தாவிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பார்ட்டி பிரமுகராக தான் இவங்க மக்களால் அறியப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஓகே ரைட்டுங்க. இப்போ சமீபத்தில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட கணவரை சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்களே ஊர்மிளா, அந்த ஃபாலோவை அன்ஃபாலோ பண்ணி விட்டாங்க. ஸோ கணவரை ஃபாலோ பண்ணல. இவங்க ஃபாலோ பண்ணுறவங்களோட கவுண்டர் நூற்றி ஐம்பது பேர் இருக்காங்க. ஆனால் அதில் ஒரு இடத்துல கூட ஹஸ்பண்டோட நேம் கிடையாது. இன்னொரு பக்கம் மோசின் இருக்கார்ல, இவர் மட்டும் தன்னோட மனைவியை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே இருக்காப்புல. கடந்த ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதி மோசினோடு ஊர்மிளா எடுத்துக்கிட்ட ஒரு ஃபோட்டோன்னு கடைசியாக அந்த போஸ்ட் தாங்க விழுந்துச்சு, ஊர்மிளா தரப்பில் போடப்படுச்சு. இந்த ஜூன் டுவெண்ட்டி தேர்டுக்கு அப்புறம் ஒரு போஸ்ட்டில் கூட ரெண்டு பேர் சேர்ந்துருக்க மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ இதை வச்சு பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சின்ன ஸ்பார்க் போதுமே வதந்தியெல்லாம் கிளப்பி விடுறதுக்கு. எட்டாண்டு கால மன வாழ்க்கை கசந்து போயிடுச்சு. ஸோ அவங்க பிரியிறாங்க. ஹர்திக் பாண்டியா இஷ்யூ இருக்குல்ல, அதை ஒப்புமைப்படுத்தி சில பேர் பேச ஆரம்பிச்சாங்க இந்த விஷயத்தை இப்போ வரைக்கும். சரி, இதெல்லாம் வெறும் வதந்தியாக மட்டும்தான் இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருந்த பட்சத்தில் இப்போ தேசிய ஊடகங்கள் தரப்புல இருந்து ஒரு செய்தி வெளியே வந்துகிட்டு இருக்கு. அதாவது மும்பை கோர்ட்ல ஊர்மிளா விவாகரத்து கோரி மனு தாக்கல் பண்ணியிருக்காங்கன்னு இந்த ஷாக்கிங்கான ரிவிலேஷனுங்க. ஆக்சுவலாக அது மியூச்சுவல் கிடையாதா மக்களே? ரெண்டு பேரும் மனமும் வந்து விவாகரத்து வேணும்னு கோரலையா, ஊர்மிளா மட்டும்தான் விவாகரத்து கோரி இருக்காங்களா? பிரச்சனை என்னன்றது இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. ஆனா ஒரே ஒரு ஆறுதலான செய்தி என்ன தெரியுமா? இந்த தம்பதிக்கு குழந்தை இல்லை. ப்ரோ, அது எவ்வளவு கொடுமையான விஷயம், அது என்ன ஆறுதல் சொல்றீங்கன்னு சில பேர் கேட்குறீங்கன்னா, ஆக்சுவலா விவாகரத்து பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அந்த கணவன் மனைவியை தாண்டி அதிகமாக பாதிக்கப்பட போகிறது அந்த குழந்தைங்க தான். அதனால தான் இந்த விஷயத்தை இப்படி சொல்ல வேண்டியதாக இருக்குது. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் ஆக்சுவலாக இதுதான் காரணம் அப்படின்னு பல பேரை வகுக்கிறாங்களே. ஒரு குடும்பத்துக்குள்ள சண்டை அப்படின்னாலோ, ஒரு குடும்பத்துக்குள்ள விவாகரத்துன்ற விஷயம் ஏற்படுதுனாலோ இதுதான் எக்ஸாக்ட் ரீசன், அவன் காரணம் அவ காரணம், இது போல கொச்சையா யோசனைகள். தயவு செஞ்சு இதை மட்டும் நம்ம விட்டுருவோம். ஏன்னா நம்ம வீட்டில் இது போல விஷயங்கள் நடந்து அதை பற்றி சில பேர் ஹேட்டடாக பேசுவாங்களே, அப்போ தான் நமக்கு அந்த வழி தெரியும். அது வரைக்கும் நம்ம வாய்க்கு வந்து பேசிக்கிட்டு தான் இருப்போம். தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், குழந்தைங்களோட மனநிலை இருக்குல்ல, இதை யோசிச்சே பார்க்கணுங்க. ஏன்னா செப்பரேஷன்ற முடிவை பேரண்ட்ஸ் எடுத்துருவாங்க. அவங்க பிரிஞ்ச பிற்பாடு அந்த குழந்தை இயல்பு நிலைக்கு வர்றதுக்கு டைம் ரொம்ப எடுக்கும் மக்களே. சில வாரங்கள், சில மாதங்களாக இல்லை, சில ஆண்டுகள் வரைக்கும் எடுக்கும். அந்த குழந்தை அந்த ட்ராமாலேருந்து வெளியே வந்து இயல்பான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கே சில டைம் பெருசாக எடுக்கும். அப்படியே ட்ராமாலேருந்து வெளியே வந்தாலும் சில பேர் குத்தி காட்டுற மாதிரிலாம் அந்த காமெடி பண்ணுறேன்னு பேரில் எவனா மூஞ்சி முன்னாடி அந்த குழந்தைகிட்ட சொல்லிட்டு போயிட்டானா அந்த குழந்தைக்கு அது பெரிய ஹர்ட்டிங்காக அமையும். வளர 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 பேரண்ட்ஸ் மேலே ஒரு பெரிய கோபமே அந்த குழந்தைக்கு வந்து நிற்கும்.
ஸோ குழந்தையோட மனநிலை யோசித்து இது போல் செப்பரேஷன் சார்ந்த முடிவு இருக்குல்ல, அதை எடுக்கலாம். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், எண்ட் ஆஃப் the டே பிரிஞ்சு வாழணும் சேர்ந்து வாழணும் அப்படின்ற முடிவு சம்மந்தப்பட்ட அந்த ரெண்டு பேர் கையில் இருக்கிறது தான். இதில் மூன்றாம் தரப்பாக ஒருத்தவங்க உள்ள வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது. கவுன்சிலிங் கொடுக்கறது வேற, ஏன்னா உளவியல் குழப்பம் இருக்குன்னா கவுன்சிலிங் மஸ்ட்டு, அது வேற. ஆனால் தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரன்ற மாதிரி நானும் உனக்கு கவுன்சிலிங் கொடுப்பேன்னு போகிற வரவங்களாம் எதனா சொல்லி குழப்பி விட்டு பிரச்சனை இன்னும் பெருசாக மாற்றுவாங்க. அதை மட்டும் பண்ண வேண்டாம். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், விவாகரத்துகள் இதுக்கப்புறம் குறையிற மாதிரி தெரியல, ரொம்ப அதிகமாக தான் நடக்க போகுது. ஏன்னா சமிகைகள் அவ்வளோ பார்த்துக்கிட்டு இருக்க முடியுது. இப்போ முன்னாடியில் விவாகரத்துன்ற செய்தியை வாரத்துக்கு ஒன்று கேட்குறதே பெரிய விஷயம். ஆனால் இப்போ ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ விவாகரத்து அப்படின்றது மனசில் இருக்க கருத்துக்களை வெளிப்படையாக சொல்ல முடியாத சூழல் ஏற்படும் பார்த்தீங்களா, இதனால் வர்ற அல்டிமேட்டான ஒரு முடிவு தான். ஜஸ்ட் இதுக்கான தீர்வு உட்கார்ந்து மனசு விட்டு பேசினா போதும், நடக்க மாட்டுது. கொஞ்சம் கொஞ்சமாக அடக்கி வச்சிருக்க சில விஷயங்கள் ஒரு இடத்துல பூமாகும் போது தான் மொத்தமாக எல்லாம் வெளியே வந்து விழுது, விவாகரத்தில் போய் முடிஞ்சிடுது, யோசிக்க கூட டைம் கிடைக்க மாட்டுது. உட்காந்து பேசுங்க, யாராக இருந்தாலும் இது முடிவெடுக்க விரும்புகிறவங்க உட்காந்து முதல்ல பேசுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.